ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு வாழைப்பூ வாங்கி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக அந்த பூவை மட்டும், அதுக்குள்ளே ஒரு காம்பு ஒன்று இருக்கும், அது கசப்பிடிக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நான் சின்ன சின்னதாக பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே உப்பு மஞ்சள் ரெண்டும் சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் ஒரே ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அடுப்பத்தை வச்சு குக்கரில் விசில் போட்டு வச்சுட்டேன். இது ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். வாழைப்பூவை ஒரு விசில் விட்டு வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் பெருசாக ஒரு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் ஃபுல்லாக அப்படியே சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நாம் இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையிலேயே நம்ம வந்து இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். உப்பு பூவில் வாழைப்பூவில் வந்து நம்ம மஞ்சளும் உப்பும் போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். அதனால் நம்ம முட்டைக்கு ஏற்ற உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி முட்டை போட்டு வாழைப்பூ செஞ்சு கொடுக்குறப்ப பிடிக்காதவங்களுக்கு கூட வாழைப்பூ பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒரு துவர்ப்பு தன்மை வரும். ஒரு சில பூவில் வந்து கசப்பு இருக்கும் அதிகமாக. அதனால் இந்த முட்டை ஆட் பண்ணி நம்ம செய்கிறப்ப அந்த துவர்ப்பு கசப்பு இதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வாழைப்பூவெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் ஆச்சு கண்டிப்பாக நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ நம்ம வந்து இதில் வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்தாச்சுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நீர்த்தன்மை இதில் இருக்கும் அந்த வேக வச்சதில் வாழைப்பூவில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா வ வதக்கியாச்சுங்க. அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. Hosur Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.